அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மே மாசம் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை, வைகாசி மாசத்தோட முதல் நாள், விஷ்ணுபதி புண்ணிய காலம். ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல அஞ்சு ரூபாய இப்ப நான் சொல்ல போற இடத்துல யாருக்குமே தெரியாம நீங்க மறைச்சு வச்சாலே போதும், நிச்சயமா குபேர யோகம் உடனடியா ஏற்படும்னே சொல்லலாம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா நாளைக்கு நமக்கு தமிழ் மாசத்தோட முதல் நாள். எல்லா மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் இந்த மாசம் ஃபுல்லா நமக்கு உறுதுணையா இருக்கும். நல்ல செல்வ செழிப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அமைய உறுதுணையா இருக்கும். அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில நாளைக்கு நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலமா அமைஞ்சிருக்கு. பொதுவா ஒரு வருஷத்துக்கு நான்கு முறை இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இது பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வியாழக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி தொடர்ந்து பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீர்றதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில பத்து முப்பது மணிக்குள்ள பெருமாள் கோவிலுக்கு போய் இப்ப நான் சொல்ற மாதிரி வழிபாடு செய்யுங்க. நீங்க கோவிலுக்கு போகும்போது இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பூவை வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லைன்னா துளசி இலைகளை கூட இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில கோவிலுக்கு நீங்க எடுத்துட்டு போலாம். இப்போ கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுக்குரிய வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பெருமாள் சன்னதிய கொடிமரத்தோட சேர்த்து நீங்க சுத்தி வாங்க. ஒவ்வொரு முறை நீங்க சுத்தி வரும்போதும் கொடிமரத்துல ஒரு வெள்ளை நிற பூவையோ துளசி இலையையோ வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மாதிரி இருபத்தி ஏழு முறை கொடிமரத்துல இருபத்தி ஏழு வெள்ளை நிற பூக்களையோ துளசி இலையையோ வச்சு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி இருபத்தி ஏழு முறை கோவிலை சுத்தி வந்துட்டு பெருமாள் கிட்ட திரும்பியும் ஒரு தடவை மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷமாவது அந்த கோவில்ல உட்கார்ந்து அமைதியா உட்காருங்க.
எந்த விதமான பிரார்த்தனைகளும் எண்ணங்களும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்காம அஞ்சு நிமிஷமாவது அமைதியா உட்கார்ந்துட்டு உங்க வீட்டுக்கு வாங்க. சரி, ஒரு சிலர் என்னால கோவிலுக்கு போக முடியாதுங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவில் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு காலையில பத்து முப்பது மணிக்குள்ள உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கேத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. இருபத்தி ஏழுங்கிற எண்ணிக்கையில வெள்ளை நிற பூக்களையோ துளசி இலைகளையோ உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டுலையோ கிண்ணத்திலையோ வச்சுக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் இது எல்லாத்தையும் சொல்லி தாராளமா நீங்க பிரார்த்தனை செய்யலாம். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு வெள்ளை நிற பூவை உங்க கையில வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா துளசி இலைய உங்க கையில வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லி பெருமாளோட பாதத்துல, அதாவது உங்க வீட்டுல பெருமாளோட திருவுருவ படம் அப்படி இல்லைன்னா திருவுருவ சிலை இருக்கும் இல்லையா, அந்த சிலை அப்படி இல்லைன்னா திருவுருவ படத்தோட பாதத்துல இந்த பூவை நீங்க வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பெருமாளை மனசுல நினைச்சுக்கிட்டு இன்னொரு தட்டுலையோ கிண்ணத்துலயோ இந்த பூவை வைங்க. இந்த மாதிரி இருபத்தி ஏழு பூக்களை உங்க கையில வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு முறை ஓம் நமோ நாராயணாயங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்க பெருமாளை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. இப்ப நான் சொன்ன வழிபாடு சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி நாளைக்கு காலையில பத்து முப்பது மணிக்குள்ள நீங்க செஞ்சு முடிச்சிருங்க. இத ஒவ்வொரு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலையும் தொடர்ந்து நாம செஞ்சுக்கிட்டு வரும்போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டம் எல்லாமே நீங்கும். போன தடவை விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கான பதிவு நம்ம சேனல்ல கொடுத்திருந்தேன். இந்த வழிபாடை செஞ்சுட்டு நம்ம சகோதரி ஒருத்தவங்க நல்ல முன்னேற்றம் தெரியுதுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில நம்பிக்கையோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சரி, அடுத்ததா நாளைய நாள்ல, அதாவது மாசத்தோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள உங்க வீட்டுல நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரமும் சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் குபேர பகவானுக்கு உகந்தது. பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல நனைச்சிட்டு ஈரம் இல்லாத மாதிரி காட்டன் துணியை வச்சு சுத்தமா தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஐந்து ரூபாய் நாணயத்துல நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, glitter pen, marker இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இந்த பச்சை நிறம் குபேர பகவானுக்கு உகந்தது.
சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க பூஜை அறையில எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார், குபேர பகவான், குரு பகவான் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய குரு பகவானுக்குரிய சிம்பலை ஒரே ஒரு முறை வரைஞ்சுக்கோங்க. இப்படி வரையும் போது ஒரு சில சமயங்கள்ல அந்த காயின்ல நாம வரையறது நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கும். அந்த அச்சு அந்த காசுல விழாது. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்ப இந்த காசை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்ரீம் மேஜிக் பிகின் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். ஸ்ரீம் மேஜிக் பிகின் now. இதுல இந்த ஸ்ரீம்ங்கிறது மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரம். அதனாலதான் சுத்தமா இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னேன். இந்த பீஜ மந்திரத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை சொல்லும் போது அற்புதமான மாற்றங்கள் நம்ம பொருளாதாரத்துல ஏற்படும். தொடர்ந்து அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இப்போ அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு போய் அரிசி வச்சிருக்கக்கூடிய டப்பால யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியலாம். உங்க ஃபேமிலியை தாண்டி மத்தவங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க நெய்பர்ஸ்க்கோ தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டும். ஆனி மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த ஐந்து ரூபாயை எடுத்து நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மாசத்தோட முதல் நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு மாற்றத்தை பொருளாதாரத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.